شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.
الحمد لله حمدا كثيرا طيبا مباركا. نشهد لا إله إلا الله ونشهد أن سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم. சர்வ உலகத்தையும் படைத்து சரியான முறையிலே நீதி செலுத்தக்கூடிய ஏக வல்லோன் அல்லாஹை போற்றி, இருண்ட வையகத்துக்கு ஒளிமயமாக உதித்த தந்த அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், அல்லாஹின் நல்லடியார்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹின் கிருபையும் சாந்தியும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, ஒரு புனிதமான நாள், புனிதமான நேரம், நம்ம அறிந்த ஒன்றே பத்ரு சஹாபாக்கள் பற்றி நம் அனைவருக்கும் அறிந்த ஒன்றே. குறைவான தொகையை கொண்டு, நபர்களை கொண்டு ஒரு பெரும் கூட்டத்தை எதிர்கொண்டு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துக்கு உலக வரலாற்றில் பொறிக்கப்படக்கூடிய, செதுக்கப்படக்கூடிய ஒரு வரலாற்று சம்பவத்தை இந்நாள் அல்லாஹ் நினைத்து காட்டியிருக்கின்றான், நடத்தி காட்டியிருக்கின்றான். நமக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம் இந்த பதினாலாம் இரவு திங்கட்கிழமையாக கிடைத்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு பிடித்தமான நாள் திங்கட்கிழமை, அன்றுதான் நான் பிறந்தேன், அன்றுதான் மக்கா விட்டு மதினாவுக்கு ஹிஜ்ரத் சென்றேன், நான் மதினாவுக்கு சேர்ந்த நாளும் திங்கட்கிழமைதான். நீங்கள் யாராவது என் மீது பிரியப்பட்டது என்றால் திங்கட்கிழமை நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். திங்கட்கிழமை என்பது கபூர்ல இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கூட அந்த கபூரில் இருந்து இலகுவான முறையிலே தண்டனைகள் குறைக்கப்படும் என்பதை சொல்லியிருக்கிறார். சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு புனிதமான நாளிலே புனிதமான ஒரு மஜ்லிஸிலே நாம் கலந்திருக்கின்றோம். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த நன்னாளின் பொருட்டால் நம்முடைய எல்லா ஹலாலான ஹாஜத்தையும் நிறைவேற்றிக் கொடுப்பானாக. முன்னூற்றி பதிமூணு மூணு மூணு ஆறு ஒன்னு ஏழு ஏழை பற்றி குரானிலே சூரத்தில் ஃபாத்திஹாவே ஏழு வசனம்தான். வானம் ஏழு, பூமி ஏழு, கோள்கள் ஏழு. ஏழை பற்றி சொல்ல வந்தா நிறைய இருக்கு. ஆயத்துல் குர்ஸுடைய ஏழு விஷயத்தை அல்லாஹ் சுட்டி காட்டுகின்றான். வாரத்தின நாட்களும் ஏழு. ஆக அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு ஏழு என்ற சுட்டி காட்டுவதற்காக வேண்டி குறைவான சஹாபாக்கள் முன்னூத்தி பதிமூணு வைத்து அந்த நபர்களை கொண்டு உலக வரலாற்றை புரட்டி போட ஆரம்பித்தது. இன்று வரை அதற்கு விடை கிடைக்காமல் இருக்கின்றார்கள். சாதாரண அவருக்கு போர் கவசத்துக்குள்ள எந்த ஆயத்தமும் இல்லை. இன்று வல்லரசெல்லாம் ஏறிட்டு பார்க்கின்றது. எவ்வளவு ஆயுதங்கள் இருந்து, இவன நவீன ராக்கெட்டுகளாம் இருந்து, இவன் நவீன சாதனங்களா இருந்து புகையை விட்டு கூட உலக உலகத்தை அழிக்கக்கூடிய அளவுக்கு நுட்பமான கருவிகளை உண்டாக்கக்கூடிய நேரத்திலே அன்று ஒரு நாள் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்று சொன்னால் அந்த மனிதர் யார், அவர் கூட இருந்தவர் யார் என்றும் யோசிக்கின்றார்கள். எப்படி சாத்தியமாகும்? நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹாரிசார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர் அவருக்கு இருந்த அம்மா வந்து அம்மாவுக்கு அத்தாவும் இல்லை, அத்தாவும் மூத்தா போயிட்டாங்க. அந்த அம்மாவுக்கு இருந்த ஒரே ஒரு பிள்ளை ஆண் பிள்ளை மட்டும்தான் இருக்கு. அந்த பிள்ளை தான் அவங்கள வளர்த்து வா என்ன செய்து எல்லா பணிவிடையும் செய்து போருக்காக வேண்டி அறிவிப்பு செய்யப்படுகிறது. அம்மாட்ட போய் கேட்கிறாங்க அந்த அந்த மகன், அம்மா இந்த யுத்தத்துக்கு நான் போக வேண்டும் விரும்புறேன்னு. அந்த அம்மா ஒண்ணுமே யோசிக்கல. நம்ம புள்ள போயிட்டுனா சகிதாச்சுன்னா என்ன நடக்கும், நமக்கு அடுத்து வாழ்வாதாரம் என்ன, நமக்கு திக்கற்ற கதியாக இருக்கின்றமே, முஸ்லீம் குறைவாக இருக்கின்றார்களே, சொந்த வந்தவங்களாம் எதிரி நிலை இருக்கின்றார்களே என்றெல்லாம் அந்த அம்மா யோசிக்கல. அந்த அம்மா அல்லாஹ்ட்ட துவா செய்து பிள்ளையை கூப்பிட்டு தலையை நெத்தியில முத்தமிட்டு போயிட்டு வாமான்னு அனுப்பி வச்சாங்க.
யுத்தம் நடக்கிறதுக்கு முத நாள் நேற்று, அதாவது பதினேழு இன்னைக்கு நேற்று, அந்த பத்ருடைய களத்துல அந்த சஹாபி இரவு நேரத்தை தண்ணி தாக அதிகமா ஏற்குது. தண்ணி குடிப்பதற்காக என்ன செய்றாங்க, கிணற்று பக்கம் போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிணற்றிலே ஒரு ஆளை வச்சிருக்காங்க, மெய்காப்பா ஒரு ஆளை வச்சிருக்காங்க. ஏன்னா எதிரிகள் எந்த நேரத்துல வந்து அந்த குடி தண்ணீர் மேல ஏதாவது விஷத்தை கலந்து விடுவார்கள் என்பதற்காக வேண்டி அந்த கிணற்றுக்கு ஒரு பாதுகாப்பு வச்சிருக்கிறார்கள். இவர் தண்ணியை குடிக்க வர்ற நேரத்துல அந்த சஹாபி என்ன நினைச்சிட்டாருன்னா, எதிரில இருந்து யாரோ வர்றாங்க ஓட, அவன் விஷத்தை கலக்கிறக்கான்னு வர்றான்னு நினைச்சு அம்பை எடுத்து விடுறாங்க. கழுத்துல ஒரு சொருவு சொருவு போட்டு அந்த இடத்தை மூத்தா போயிறார். இன்னால் இல்ல யுத்தம் முடிஞ்சு மூன்று நாள் யுத்தம் முடிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் களத்திலே இருக்காங்க. மூணு நாள் கழிச்சா என்ன செய்ய மதீனாவுக்கு போறாங்க. வெற்றி வாகை சூடி பத்ருடைய களம் வெற்றி பிறந்த பிறகு அந்த சஹாபாக்களோட என்ன செய்யறாங்க, தோழர்கள்லாம் போய்கிட்டு இருக்காங்க. கடைசியா தான் என்ன செய்ய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. இந்த அம்மா ஓட்டையும் கேக்குது, என் பிள்ளை என்னாச்சு, என் பிள்ளை என்னாச்சு, என் பிள்ளைய பாத்தீங்களா, எல்லாரும் வந்துட்டீங்களே, என் பிள்ளைய பாத்தீங்களா? அப்போ அதுல ஒருத்தர் கடைசியில சொன்னாரு, ஒரு சஹாபி சொன்னாங்க, அவர் முத நாளே மௌத்தா போயிட்டாங்க, யுத்தத்துக்கு முத நாளே மௌத்தா போயிட்டாங்க. அந்த அம்மா தேம்பி தேம்பி அழுகுது, அந்த வயசான அம்மா தேம்பி தேம்பி அழுகுது, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு, மௌத்துடைய செய்தி கிடைத்ததை பற்றி கவலைப்படல, என் பிள்ளை பத்ருக்காண்டி போன பிள்ளை, அந்த பிள்ளை போயிட்டு அந்த பிள்ளை வெற்றி இல்லாம ஒரு தோல்வியா இருந்திருக்காங்கிற ஒரு கவலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகின்றார்கள். நாயகமே, என் பிள்ளை என்னாச்சு? அந்த அம்மா ராபியா ரபியா அம்மா கேட்குது, என் பிள்ளை என்னாச்சு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பதினாலு பேர் சுகதாக்கள், பதினாலு பேரு. அவளோட ஓம் பிள்ளை உயர்ந்த சொர்க்கத்திலே ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலே இருக்காங்கம்மா, கவலைப்படாதீங்க, அதுவும் ஷஹீது தான் சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு யுத்தத்துக்காக வேண்டி கிளம்புனாவே அவர் ஷஹீதானால் ஷஹீத் என்ற அந்தஸ்தை கொடுத்தார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, மெஹஜார் அலி அல்லாஹு தாலான் அவர்கள் கருப்பு நிறக்கார், நல்ல கருப்பு. முதல் முதல்ல ஷஹீதாங்க பத்ர் யுத்தத்துல அவங்க தான் ஷஹீதானாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி சொன்னாங்க, நாலு பேர் கருப்பு நிற, நாலு பேர் நான்கு சொர்க்கத்துல தலைவரா இருப்பாங்கன்னு சொன்னாங்க. முதலாவதாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சொர்க்கத்தின் தலைவராக இருப்பார்கள். இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கருப்பு தான். இரண்டாவதாக நஜ்ஜாஜ் மன்னர், அவரும் கருப்பு தான். அவரும் என்ன செய்வார்? கருப்பு நிற தலைவராக இருப்பார் சொர்க்கத்துல. மூணாவதாக பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொர்க்கத்தினுடைய தலைவ-, தலைவராக இருப்பார்கள். நாலாவதாக ஷஹீதாக்கப்பட்ட பத்ரு களத்திலே ஷஹீதாக்கப்பட்ட அந்த பதினாலு பேர்ல ஒருவர் மிஹ்ஜர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், அவர்கள் சொர்க்க தலைவராக இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெண் சஹாபாக்களை வார்த்தெடுத்த விதம், யாரையும் அவர்கள் என்ன செய்யவில்லை, சரியாக விட்டுவிடவில்லை. பத்திரமாறு தங்கமாக செதுக்கி இந்த உலகம் போற்றும் அளவுக்கு அந்த பதினாலு பேர்களையும் வலா தஹசபன்ன குத்திலு ஃபீ சபில்லாஹி அம்வாத்தா, குர்ஆன் அல்லாஹ் படிக்கின்றான். ஷஹீதானவர்களை அல்லாஹ்வின் பாதையிலே சென்று யுத்தம் செய்து ஷஹீதானவர்களை இறந்து விட்டார் என்று சொல்லாதீர்கள். பல் அஹ்யாவுன், அவர்கள் உயிரோடு தான் இருக்காங்க. இந்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அல்லாஹ் தன் புறத்திலிருந்து அவர் என்னென்னலாம் தேவையோ அந்த சஹாபிக்கு தன் புறத்திலிருந்து ரிசுக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த உலகத்துல இன்னும் எங்கெல்லாம் அந்த சஹாபாக்களை பத்தி பேசப்படுதோ அவங்க உலாவி வந்து கொண்டே இருக்கின்றார்கள், வந்து கொண்டே இருக்கின்றார்கள். பார்ப்பதற்கு கண் உள்ளவர்கள் இன்னும் பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். அதனாலதான் நம்ம கூட என்ன செய்யறாங்க, டெய்லி காலை சுபு பிறகு செலவாத்து ஓதிட்டு லாஸ்ட்ல பதினாறு சஹாபாக்களை சொல்லி செலவாத்து சொல்லுங்கள் என்று நமது உஸ்தாத் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், அந்த பத்ரு சஹாபாக்கள் நினைவு கூறுகின்றார்கள். கண்ணால் பார்க்கக்கூடிய அந்த கண்களும் என்றும் என்ன செய்த உயிர் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். கண்ணால் கண்ட அவர்கள் நம்மிடத்திலே பணிக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பத்ருக்களம் எல்லா சஹாபுக்கும் பெண் சென்று விட்டார்கள். முஅவித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக வீட்டுல லோகருக்கு முன்னால கொஞ்ச நேரம் படுக்கிறாங்க.
படுக்கும்போது சில பேர் படுக்கத்துல படுக்கையில ஏதாவது அமுக்குற மாதிரி இருக்கும், ஏதாவது உருவம் அமுக்குற மாதிரி இருக்கும், ஒரு ஏதாவது ஒரு இது சென்டம்ஸ் தெரியும். சில நேரத்துல கத்தி அலறுவார்கள், எனத்தே கண்டது மாதிரி அலறுவார்கள். பார்த்தா ஒளிச்சு பார்த்தா ஒண்ணும் இருக்காது. அவங்க தூங்கி இருக்கும் போது ஒரு கருத்த உருவம் அவரை போட்டு அமுக்குது. வானத்திலிருந்து ஒரு மஞ்சள் நிற பேப்பர் வருது. அந்த பேப்பர்ல பிஸ்மில்லாஹி ரஹ்மான் எழுதப்பட்டிருக்கு. எழுதப்பட்டு போட்டிருக்கு, இந்த சஹாபி பத்ரு சஹாபி பத்ருக்காக சென்றிருக்கிறார், அவர் வீட்டுக்காக வந்து நீ இரங்கல் பண்ணுகிறாய், ஜாக்கிரதையா இருந்துக்கோ, ஒழுங்கா இருந்துக்கோ, எச்சரிக்கை கடிதம் வந்துச்சு. அப்படியே அந்த இடத்தை விட்டு போற போச்சு. போகும்போது காலில் ஒரு தட்டு ஓங்கி ஒரு உத ஓடிட்டு போயிடுச்சு. அந்த முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவருடைய அந்த மகளார் சொல் ருபையா ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், அந்த வலி மரணம் வரம் இருந்தது எனக்கு, மரணத்து மரணம் வரை எனக்கு இருந்தது. ஆனாலும் பெரும் ஆபத்திலிருந்து அவர்களுக்கு மட்டுமல்ல அவர் குடும்பத்தையே அந்த பத்ர் சஹாபாக்கள் பொருட்டால் காக்கப்பட்டது. அதன் காரணமாகத்தான் இன்று அவர்கள் பேரில் இன்ஷா அல்லாஹ் யாசின் ஓதப்பட்டு முன்னூத்தி பதினா பதிமூணு சஹாபாக்கள் பெயர்கள் உச்சரிக்கப்பட்டு நம்முடைய எல்லா முராதுகளும் ஒன்று திரட்டப்பட்டு இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யப்படும். ஹக்கு சுபஹானஹு தஆலா பத்ர் சஹாபாக்கள் பொருட்டால் நம்முடைய அல அனைத்து ஹலால ஹாஜத்திலையும் நிறைவேற்றி கொடுப்பானாக. வாஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.